கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, காத்திருக்கிற நீ வெட்கப்படுவது இல்லை. இதை தேவனாய் கர்த்தர் உறுதியா உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார். காத்திருக்கீங்கல்ல, நீங்க காத்திருப்பீங்கன்னா நீங்க ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. வேதம் சொல்லுது, சங்கீதம் இருபத்தி ஐந்து மூன்று, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, எனக்கு காத்திருக்கிற நீ வெட்கப்பட்டு போவது இல்லை. மனுஷனுக்கு நம்ம காத்திருந்தா, உலகத்திற்கு நம்ம காத்திருந்தா நிச்சயமா ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம வெட்கப்பட்டு போவோம். ஆனா கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போன சரித்திரம் அல்ல. யோசேப்பு கர்த்தருடைய வாக்குத்தத்தத்திற்காய் காத்திருந்தான், வெட்கப்பட்டு போகவில்லை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம கர்த்தருக்கு காத்திருப்போமேயானால் நிச்சயமா வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமோஸ் ரெண்டு மூன்றை நீங்க வாசித்து பாருங்க. கர்த்தருடைய தீர்க்க தரிசனங்கள், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உங்களுக்காக கர்த்தர் வைக்கப்பட்டிருக்கிறார். அவைகளுக்காக காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அது தாமதித்தாலும் காத்திரு, அது தாமதிப்பதில்லை, நிச்சயம் சீக்கிரத்துல நிறைவேறும். சில நேரத்துக்கு கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்காக காத்திருந்து தான் ஆகணும். காத்திருந்தாலும் வெட்கப்பட்டு போவது இல்லை. வேதாகமம் முழுவதிலும் வேதாகமம் முழுவதிலும் கர்த்தருக்கு காத்திருக்கணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். சாமுவேல் தீர்க்கதரிசி சவுல் ராஜாவை பார்த்து, நான் வருவேன், நான் வர்ற வரைக்கும் காத்திரு, நான் வந்ததுக்கு அப்புறம் பலி செலுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனா சாமுவேல் தீர்க்கதரிசி வர்றதுக்கு முன்னாடியே சவுல் ராஜாவே பலியை செலுத்திட்டார். ஸோ தேவனுக்கு கோபம் வந்தது. சவுல் ராஜாவையே ராஜபாரத்திலிருந்து தூக்கி எறிந்ததற்கு அதுவும் ஒரு காரணம். ஒன்று சாமுவேல் பதினஞ்சு இருபத்தி நாலுல சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து கேட்கிறான், ஏன் இப்படி செய்த? நான் ஜனங்களுக்கு பயந்தபடியினால் இதை செய்தேன். ஆண்டவருடைய வார்த்தைக்கு காத்திருக்கணும்.
ரோமர் எட்டு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. இருக்கிறதை காண்கிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல, காணாததை நம்புவோமாகில் அது வரும் வரைக்கும் பொறுமையோடு காத்திருக்க கடவோம். பொறுமையா காத்திருங்க, நிச்சயமா உங்க பிரச்சனைகள்லாம் மாறும். வேதாகமத்தில் பொறுமையோடு காத்திருந்த ஒரு மனிதன் யோபு. யாக்கோபு ஐந்து பதினொன்னு வாசித்து பாருங்க. யோபுனுடைய பொறுமையை குறித்து கேள்விப்பட்டீர்களே, அதன் முடிவையும் கண்டீர்கள். பொறுமையோடு காத்திருந்தான். எல்லாரும் நிந்தியா பேசினாங்க, காத்திருந்தான். எல்லாரும் அவமானமா பேசினாங்க, காத்திருந்தான். சில நேரத்தில் அவன் சொல்லுவான், வெளிச்சத்திற்கு காத்திருந்த எனக்கு இருள் வந்தது, நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது, ஆனாலும் என் கர்த்தருக்கு காத்திருக்கிறேன். கர்த்தருக்கு காத்திருந்த யோபு வெட்கப்பட்டாம போனது போல நீங்களும் வெட்கப்பட்டு போவது இல்லை. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி செய்தார்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருக்கு காத்திருக்கிற நீ வெட்கப்படுவது இல்லை. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.